ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி இந்தியா கூட்டணி கட்சி சார்பில் நவாஸ் கனி போட்டியிடுகிறார். தற்போதைய தொகுதியின் எம்பி பாரதிய ஜனதா கூட்டணி கட்சி சார்பில் ஓ பன்னீர்செல்வம் போட்டியிடுகிறார். முன்னாள் முதல்வர் அதிமுக கூட்டணி சார்பில் ஜெயா பெருமாள் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சி சார்பில் சந்திர பிரபா போட்டியிடுகிறார். இந்தியாவை 2 முறை ஆண்ட பாஜக மூன்றாவது முறை கைப்பற்றுமா? உலக நாடு முழுவதும் எதிர்பார்க்கும் ஒரே நாடாளுமன்ற தேர்தல் 2024 பாஜகவுக்கு எதிராக இந்தியா முழுவதும் இந்திய கூட்டணி பாசிசத்திற்கு எதிரான அலை அடிக்குமா? அனைத்து மாநிலத்திலும் கடைக்கோடி தொண்டர் வரை காத்திருக்கும் ஒரே தேர்தல். தமிழகத்தில் 39 நாடாளுமன்ற தொகுதி அருகாமையில் உள்ள பாண்டிச்சேரியில் ஒரு நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் எதிர்பார்ப்பு விறுவிறு சுறுசுறு. 19ஆம் தேதி மக்கள் யாரை நிர்ணயம் செய்ய இருக்கிறார்கள்? இருப்பதே இன்னும் 13 நாட்கள். தமிழகத்தில் எந்தெந்த தொகுதியில் யார் கலநாயகன்? சுருக்கமாக நாயகன் குரல் வெல்ல போவது யார்? வெற்றி சின்னம் எது? நாம் காண இருப்பது தற்பொழுது முன்னாள் முதல்வர் போட்டியிடும் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி. வாருங்கள் பார்ப்போம்.
ராமநாதபுரம் தொகுதிக்கு அவர் கிடைச்சிருக்காருன்னா நம்மளுக்கு கிடைச்ச ஒரு ஒரு வரப்பிரசாதமாக நம்ம நினச்சிக்கிற வேண்டியதான். அவருக்கு வந்து ஒரு இனிமேல் இந்த ராம்நாட்டுக்கு இந்த வறண்ட பூமிக்கு ஒரு நல்லது கண்டிப்பாக நடக்கணும்னா அது தலைவர் ஓபிஎஸ் அவர்களால் மட்டும்தான் முடியும்.
இல்லை, அவர் தேனி தொகுதி பெரியகுளம் தொகுதியெல்லாம் வந்து அவர் ரொம்ப வருஷமாக இருந்திருக்காப்புல. அங்கே எல்லா கட்டமைப்பும் அந்த மக்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துருக்காரு. அதனால் அந்த மக்கள் வந்து எப்படி பயனடைஞ்சாலும் அதே போல் ராமநாதபுரம் மாவட்ட மக்களும் பயனடைவாங்க.
எங்கள் ஐயா நல்லா தான் செஞ்சுருக்காரு, எல்லாமே நல்லா தான் செஞ்சுருக்காரு. நாங்கள் பலாப்பழ சின்னத்துக்கு தான் ஓட்டு போடணும். இங்கே எல்லா மக்களும்.
ராமநாதபுரம் தொகுதியில் சுயேட்சையாக ஓபிஎஸ் ஐயா அவங்க நிற்கிறாங்க. அதனால் எங்கள் ஓட்டு பலாப்பழ சின்னத்துக்கு எங்கள் ஓட்டு போட போகிறோம்.
எங்களோட ஓட்டு ஐயா பன்னீர்செல்வம், அவ்வளோதான்.
கண்டிப்பாக வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து வெற்றி சின்ன பலாப்பழ சின்னம் தான். மக்களுக்கு வந்து நல்லது செஞ்சுருக்காரு இது வரைக்கும். நாங்கள் வந்து தேனி மாவட்டத்துலேருந்து எல்லா மாவட்டத்தையும் அவர் பார்த்துருக்காரு. அதனால் ஐயா வந்து கண்டிப்பாக வந்து எங்களுக்கு ராமநாதபுரம் மாவட்டம் வறட்சியான பூமி உள்ளது இது. அதனால் ஐயா வந்து வந்தாருன்னா கண்டிப்பாக வந்து ஒரு சொற்கள் பூமியாக மாற்றுவார் அவர் ஐயா கண்டிப்பாக.